Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து இங்கே பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு அருமையான hair dye தான் செம்மையாக ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குன்ட்டு. அது மட்டும் இல்லைங்க, இது நீங்கள் விரலை தொட்டாவே போதும். இங்கே பாருங்கள், இன்றைக்கி இந்த ஹேர் டையை சிம்பிளான பொருளை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ரிசல்ட்டோடு நம்ம இந்த ஹேர் டை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாங்க. பாருங்கள், எடுக்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. தலை முடியிலையும் அப்படி தான். நீங்கள் குளிச்சுட்டு தலையில் ஆயில் இல்லாமல் இந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது தெரியுதுன்ட்டு. அப்படியே வந்து நல்லா டைட்டாக முடியில் பிடிச்சிக்கும். ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் ஷாம்பு சோப்பு எதுவும் போடக்கூடாதுங்க. போடாமல் அலசிட்டு பாருங்கள், ரொம்பவுமே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இங்கே பாருங்கள், சூப்பரான பொருளை வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு ஹேர் டை தான். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இது எப்படி நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு இரும்பு கடாயை எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி கழுவிடுங்க. கழுவிட்டு ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியில் இன்ஸ்டண்ட்டான காப்பி பவுட்ரு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இன்ஸ்டன்ட் காப்பி பவுட்ரு வந்து ஒரு 2 ஸ்பூனோ ஒரு டீஸ்பூனோ உங்கள் முடிக்கு தகுந்த அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு காப்பி பவுட்ரு வந்து எடுத்துக்கிறேன். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெஸ்கஃபி சன்ரைஸ் வந்து எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த இதை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த காப்பி பவுட்ரு சூட் ஆகுமோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை நல்லா வந்து இந்த தண்ணியில் கலந்து விட்டுருங்க. இதை நல்லா கட்டி சேராமல் கலந்து விட்டுட்டு இதை அப்படியே அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா காப்பி பவுட்ரு நுர பொங்குற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கொதிக்க விடணும். ஓரளவுக்கு திக்கானால் போதும், ரொம்ப திக்காகக்கூடாது. இதை நல்லா கொதிக்க வச்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து திக்கு பதம் வந்துடும். அது வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வைங்க. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி இருக்குது அப்படின்னா ஒரு 3/4 டம்ளர் தண்ணி வர வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வைங்க. இப்போ நல்லா பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம கொதிச்சு வர்றப்போ மருதாணி இலை பவுட்ரு வந்து நீங்கள் 2 ஸ்பூன் வந்து இதில் சேர்த்துக்கலாம். உங்கள் முடிக்கு தகுந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். காப்பி பவுடரோடு சேர்த்து இதை நல்லா வந்து கொதிக்க வச்சுருங்க.
காஃபியும் மருதாணியும் சேர்றப்ப நல்ல கலர் வந்து உங்களுக்கு சூப்பராக வந்து கரு கருன்னு மாறும். இது கூட இன்னும் ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். அது வந்து இப்போ சேர்க்கக்கூடாதுங்க. இதை கீழே நம்ம இறக்கி வச்சுட்டு தான் சேர்க்கணும். காப்பி பவுடரும் hennaவையும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஏன் அப்படின்னா மருதாணி இலை பவுடரை கொஞ்சம் கொதிக்க விட்டிங்கன்னா அந்த குளிர்ச்சி வந்து இருக்காது, தலைவலி பிரச்சனை இருக்காது. அதுக்காக தான் நான் வந்து கொஞ்சம் கொதிக்க விடுறேன். நீங்கள் வந்து அப்படியே கலந்து வச்சாலும் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலந்து வச்சுட்டு இப்போ இதை கீழே நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், மருதாணி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் திக்காயிருச்சு. இந்த பேஸ்ட் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட இன்னொரு பொருள், முக்கியமான ஒரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் இதை என்ன பண்ணலான்னா, இதை வந்து நம்ம இந்த மாதிரி அடுப்பில் இருக்கிறப்ப அந்த பொருளை நம்ம சேர்த்த முடியாது. இதை கீழே இறக்கி வச்சுட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஓரளவுக்கு கட்டி இல்லாமல் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த தலையில் நம்ம அப்ளை பண்ணுவோம் இல்லையா, அந்தளவுக்கு பேஸ்ட் வந்தால் ஓகே தான். பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கீழே நம்ம இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இறக்கி வச்சாச்சு. இதை நல்லா கலந்து விடுங்க. ஒரு துளி கூட கட்டி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போவே நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து கட்டி சேர்ந்துருச்சுன்னா உடையாது. அதனால தான் இந்த மாதிரி நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து இந்த காப்பி பவுடரையும் hennaவையும் நல்லா கலந்துருங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இந்த பதத்துக்கு நீங்கள் கீழே இறக்கிடணும். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1/4 கப்பு தயிர், நல்லா கெட்டி தயிராக ஒரு 1/4 கப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இது நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். இந்த தயிரை வந்து இந்த அளவுக்கு நீங்கள் ஒரு கப்பில் 1/4 கப்பு தயிர் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இப்போ இதில் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த தயிரையும் சேர்த்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தயிர் எப்போவுமே கீழே இறக்கி வச்சு தான் நீங்கள் சேர்க்கணும். அதில் வந்து சேர்த்துடக்கூடாது, திப்பி திப்பியாக பிரிஞ்சு வந்துடும். அதனால தான் நான் சொன்னேன், கீழே இறக்கி வச்சு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் இந்த தயிரை நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் ரிசல்ட்டும் நல்லா நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், அந்த hennaவோட காப்பி பவுடரோட நம்ம கலந்தாச்சு. கலந்ததுக்கப்புறம் இது ஒரு ப்ரௌன் சைடு மாதிரி மாறி வரும். ஆனால் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக அந்த ஷாம்பு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நல்லா கரு கருன்னு இந்த சிக் ஷாம்பு வருது பாருங்கள், அந்த கலரில் இருக்கும் இந்த பேஸ்ட்டு. அது இந்த இரும்பு கடாயில் ஒரு 10 மணி நேரம் ஊற விட்டுட்டிங்க அப்படின்னா இந்த தயிரோட அந்த இதுக்கும் மருதாணிக்கும் அந்த காப்பி பவுடருக்கும் செம்மையாக வந்து கலர் மாறும். இது நீங்கள் காலையில் எப்படி இருக்குன்னு பார்க்க தான் போகிறீங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது. தயிரை ஊற்றி நல்லா வந்து கிளறி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா தான் நல்லா வந்து அது மருதாணி பவுடரோட காப்பி பவுடரோட மிக்சிங் ஆகும். இப்போ போட்ட செகண்டில் பாருங்கள், நல்லா மிக்சிங் ஆயிடுச்சு.
தெரிஞ்சு தெரியாமல் தயிரை வந்து அடுப்பில் இருக்கையில் வந்து போட்டுறாதீங்க. கீழே இறக்கி வச்சு ஒரு 2 நிமிஷம் ஆற விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து நல்லா கலந்துட்டு இது இப்படியே நீங்கள் மூடி போட்டு வச்சுருங்க. இது நீங்கள் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு கலர் மாறி இருக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு 8 மணி நேரங்கிறது ஒரு 10 மணி நேரம் கூட அப்படியே வைங்க. இந்த இரும்பு கடாயோட ரிசல்ட் வந்து அப்படியே நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா கரு கரு கருன்னு உங்களுக்கு முடியில் போட்டால் டையினே சொல்ல மாட்டாங்க. அந்தளவுக்கு கலர் வந்து அந்த அளவுக்கு எடுத்து கொடுக்கும், ஒரிஜினல் கலர் மாதிரி. இப்போ இது இப்படியே நம்ம வச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்படி மூடி போட்டு டைட்டாக மூடி வச்சுருங்க. காற்று போகாமல் இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. இது காலையில் வரைக்கும் நம்ம விட்டுறலாங்க. ஒரு 8 மணி நேரங்கிறது ஒரு 10 மணி நேரத்துக்கு விட்டுறலாம். நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்து அப்ளை பண்ணால் போதும். காலையில் இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு எப்படி தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இது எல்லா வயதினரும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். மருதாணி பவுடரை வந்து நம்ம ஏன் அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா, தயிரும் வந்து குளிர்ச்சி. மருதாணி இலை பவுடரை நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா தலையில் வந்து நம்மளுக்கு தலைவலி பிரச்சனை வராது. அதுக்காக தான் நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இது எப்படி இருக்குன்னு காலையில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம நைட்டு வந்து கலந்து வச்சோம். இப்போ எடுத்து பார்த்ததுல எந்த அளவுக்கு வந்து கலர் மாறி இருக்குது அப்படின்ட்டு ரொம்பவுமே ஒரு சூப்பராக வந்து கலர் மாறி இருக்குது. இதை நீங்கள் ஓவர் நைட் வைக்கிறப்போ இந்த மாதிரி நல்ல ஒரு க்ரீமியாக செம்மையாக வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இது தலையில் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கும் ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், எவ்வளோ பிளாக்காக, எவ்வளோ திக்காக, எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். செம்மையாக ரெடியாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி வந்து சிம்பிளான ஹேர் டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ தலையில் நல்லா வந்து பிடிச்சிக்குங்க. மாதக்கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கருமையாகவே இருக்கும். தொடர்ந்து வந்து இது யூஸ் பண்ணுங்கள், நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இதை தலையில் இப்போ எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், கை விரலில் எந்த அளவுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. ஒரு ஆயில் சேர்க்கல, எதுவுமே சேர்க்கல, ரொம்பவுமே க்ரீமியாக ரொம்ப சூப்பராக சேர்த்துருக்கோம். செம்மையாக கலரும் மாறி இருக்குது. கண்டிப்பாக இரும்பு கடாய் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்மளுக்கு இந்த அளவு கலர் கிடைக்கும். இப்போது தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். எல்லா ஹேர் டையுமே தலையில் ஆயில் இல்லாமல் பாருங்கள் போட்டுட்டு இந்த மாதிரி நான் அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக முடி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும், நல்ல ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லா ஹேர் டையும் ஒரே மாதிரி தான். நீங்கள் வந்து தனித்தனியாக அப்படிங்கிறத கிடையாது. எல்லா பக்கம் நீங்கள் ஒரே மாதிரி அப்ளை பண்ணுறப்ப நல்ல கலரு ஒரே மாதிரி இருக்கும் முடி எல்லா பக்கமும்.
எனக்கு அந்த முன்னாடி இருக்கிறதுனால அந்த முன்னாடி மட்டும் உங்களுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்து கொண்டை போட்டுருங்க. போட்டுட்டு முன்னாடியெல்லாம் டச் பண்ணாமல் இருந்தீங்கன்னா வெள்ளை முடி இருக்கிற இடத்துல நல்லா டச் பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் அப்படியே வந்து 1 மணி நேரம் ஊற விட்டுருங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வாங்க. ரொம்ப சூப்பராக கலர் நிற்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கை பாருங்கள், சோப் போட்டு நல்லா கழுவணும், அப்போ தான் போகும். கலர் இல்லை அப்படின்னா பிடிச்சிக்கும். கண்டிப்பாக ப்ரெஷ் இருந்துச்சு அப்படின்னா ப்ரெஷ்ஷில் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். பாய்.